இரண்டே மேட்ச், மூன்று அணிகளின் தலையெழுத்தை சொல்லப்போகும் நாள். விறுவிறுப்பாக மாறிய பிளே ஆஃப். 2025 ipl cricket தொடரில் இன்று நடக்கவிருக்கும் இரண்டு போட்டிகளின் முடிவில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறப் போகும் அணிகள் எவை என்பது ஓரளவுக்கு தெரிந்துவிடும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இரண்டு போட்டிகள் நடைபெற உள்ளன. இதில் மதியம் 3:30 மணிக்கு துவங்கும் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோத உள்ளன. இரவு 7:30 மணிக்கு துவங்கும் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டியின் முடிவில் எந்தெந்த அணிகள் வெற்றி பெறும் என்பதை வைத்து 1 முதல் 3 அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பு உள்ளது. இந்த மதிய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தினால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். இரவு போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்தினால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் வெற்றி பெற்றால் Punjab Kings, Royal Challengers Bengaluru, Gujarat Titans என மூன்று அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். ஒருவேளை பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் வெற்றி பெற்றால் எந்த ஒரு அணியும் இன்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாது. இந்த ஆண்டு இதுவரை 58 லீக் போட்டிகள் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் இதுவரை எந்த ஒரு அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. இத்தனைக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 17 புள்ளிகளுடன் உள்ளது. குஜராத் டைட்டன்ஸ் 16 புள்ளிகளுடன் உள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் எல்லாம் 16 புள்ளிகள் பெற்ற அணிகள் நேரடியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும். அந்த அளவுக்கு அனைத்து அணிகளுக்கு இடையேயும் போட்டி நிலவும். ஆனால் இந்த ஆண்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் படுமோசமாக விளையாடி தாங்கள் விளையாடிய 12 போட்டிகளில் 3 வெற்றிகள் மட்டுமே பெற்றிருக்கின்றன. அந்த அணிகளின் மோசமான செயல்பாட்டால் தற்போது முதல் 6 இடங்களில் இருக்கும் அணிகளுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இந்த ஆண்டு நிச்சயம் சில அணிகள் 20 புள்ளிகள் வரை பெறும் வாய்ப்பு உள்ளது. இதற்கு முன்னே எப்போதும் எந்த அணியும் புள்ளிப்பட்டியலில் 20 புள்ளிகளை பெற்றதில்லை. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் இரண்டு போட்டிகளின் முடிவிலும் எந்த அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாமல் போகலாம் என்ற நிலையும் உள்ளதுதான் வியப்புக்குரியது.